எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வாங்க, கவி பேபிடா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? ரொம்ப நாளாக லைவ்ல போடல. அது ஆஃப் பண்ணால் இருக்கும். தலையில வெள்ள முடி வந்துடுச்சு.
அது மட்டுமே தெரியல. பேப்பர் மாதிரி இருந்துச்சு. என்னம்மா?
வாங்கம்மா, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு. ஹாய். ஹாய்.
காவியா.
ஃபேன் கொஞ்சம் லாஸ்ட் பட்டன் ஏற்றி விடுங்க, வேர்க்குது. அங்கே எடுத்து வை.
கரெக்டாக தான் இருக்குது. காற்று.
சத்தம் இங்கேயே கேட்குது. கீழே இருக்கு. எல்லாம் எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல.
அம்மா கொஞ்சம் தள்ளிப்பா.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? கவி, சாப்பிட்டாச்சான்னு கேளு எல்லாரையும். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு கேளு. என்ன சாப்பாடு?
ஹாய் சொல்லு.
வருவாங்க வருவாங்க, எல்லாம் வருவாங்க. எல்லாம் வேலையில் இருப்பாங்க இல்லையா, அதனால கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க எல்லாரும். ஏய், பாட்டு பாடுப்பா, பாட்டு பாடு.
ரத்த கொதிப்பு பாட்டு பாடு காவியா.
மாமனாருக்கா?
மாமனாருக்கு ரத்த கொதிப்பா காவியா? ஐயோ, மூஞ்சி பாரு.
மாமனாரா? மாமனாருக்கு ரத்த கொதிப்பான். அப்படியா? ஆமா, ரத்த பொதிப்பா? புதுசா இருக்குது ரத்த பொதிப்புன்ட்டு. அது எடுக்கக்கூடாது. அவங்க எல்லாம் லைன்ல வருவாங்க இல்லையா, அவங்க கிட்ட நம்ம பேசணும். அவங்க மெசேஜ் பண்ணுவாங்க, நம்ம முகம் அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஹாய் சொல். ஹாய் ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
என்னாச்சு?
சாப்பிட்டீங்களா?
கொப்பளமா இருக்கு.
என்ன பண்றீங்க?
மணி கைட்டிட்டா?
மெசேஜ் பண்றவங்கெல்லாம் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க.
லைவ் பாருங்க, எல்லாம் மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணுங்க சொல்லு. மெசேஜா? ம், வருவாங்க வருவாங்க. நான் தான் சேவ் பண்ணிட்டேன். ஏய் ஏய்.
மடியில உட்காந்துக்கோ.
ம். நாகராஜ் அண்ணா, 4 பேர் நலமா? 4 பேரும் நலம். கத்தக்கூடாது கத்தக்கூடாது. பாரு, நல்லா இருக்கீங்களா?
ஏந்திரு, நீ அப்பா மடியில உட்காந்து.
நலமாங்கிற. நல்லா இருக்கணும்.
கவியா வா.
நீங்க எப்படி இருக்கீங்க? ஏன் ஏன்?
அப்பா மடியில.
ம், இந்தாடா. ஷிஃப்ட் மாத்தி விட்டாச்சு. அவ்வளோதான், போதுமா? ஹாய் மாம்ஸ், என்ன பண்ற? நாங்களும் ஃபேமிலியோட உட்காந்துருக்கோம். உங்களுக்கு ஹாய் சகோதரின்னு சொல்லியிருக்கேன்.
ஹாய் அண்ணா, நீங்களும் ஃபேமிலியோட வீடியோ பாக்குறீங்களா? லைக் பண்றீங்க, லைக் போடு.
ஆ <laughs> thank you thank you. சரி மாமா. சதீஷ் ஜி, நீங்க எந்த ஊர் ப்ரோ? நான் இப்ப சென்னையில இருக்கேன்.
அனன்யா நீ ஏஞ்சிக்கோ அனன்யா, அவன் எங்கேயும் உன்னை விட மாட்டா போல.
எந்திரிமா.
இது வந்து அமைதியா உட்காந்து.
மாத்தி மாத்தி உக்காந்துக்கிறாங்க. ஆ ஆமாமா. ஓகே ஓகே மாமா. நான் வந்து சொந்த ஊர் கள்ளக்குறிச்சி, இப்போ சென்னையில இருக்கேன். ம். நீங்க எந்த ஊர்ல இருந்து பண்றீங்க? நாகராஜனா வெங்கடேசன் பெயர் என்ன? ஆ, எப்ப ஏன் ஆ, எப்பவும் என் சப்போர்ட் உண்டு தங்கச்சிமா.
யாரு எங்க அண்ணனா?
சரி மாமா, சரி மாமா. ஆமா ஆமா, உங்க அண்ணன் தான் பண்றாரு.
சாப்பிட்டியாண்ணா? என்ன பண்றீங்க?
நீங்க பேங்க் ஆபீசர் மாதிரி இருக்கீங்க ப்ரோ.
பேங்க் ஆபீஸ்ல, பேங்க் ஆபீஸ்ல எங்க வேலை சொன்னாங்கன்னா சொல்லுங்க, நான் கூட்டு போயிடுங்க வந்து.
நானா? கிளீனிங் வேலை இருந்தா சொல்லுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஒர்த்து. பேங்க் ஆபீஸ் வேலைலாம் நமக்கு தரமாட்டாங்க. ஆ, கே ஓகே கே மச்சானா?
ஓகே.
சரி மாமா, சரி மாமா. அக்கா பசங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? ம், சாப்பிட்டாச்சா?
அக்காவா?
ம்.
எந்த மச்சான் சொல்றாங்க?
அதான் ஒருத்தர் மாமான்ட்டு இவரு.
இந்த நேத்து பார்த்தேனே லைவ்ல.
ரெண்டு சேனல். ஆமா ஆமா, நேற்று லைவ்ல பார்த்து.
ஓகே அண்ணா என்ன பண்றீங்க? அண்ணி என்ன பண்றாங்க? சாப்பிட்டீங்களா?
வாழ்க வளமுடன். ரொம்ப நன்றி.
அண்ணா ஒன்னு கேட்கணும்னு நினைச்சேன், உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்களா? எத்தனை குழந்தைங்க இருக்காங்க?
வீடியோல ஒரு பாப்பா பார்க்கலாம்.
தெரியல அவன் குழந்தைய என்னன்னு தெரியலையே.
மாமா எத்தனை பசங்கன்னு கேக்குறாங்க.
லைவ்ல எப்பவுமே நீங்க ஒண்ணே தான் போடுறீங்க.
ஆ சூப்பர். எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அவளுக்கு யார் கூடயும் உட்காரக்கூடாது.
இங்க உக்காந்தா திருப்பி அவங்க அம்மாட்ட உட்காரணும், அங்க உக்காந்தா இங்க உட்காரணும்.
அனன்யா அக்கா உட்காந்தா என்ன உனக்கு?
ஏம்மா நீ வாடாம்மா, நீ வாடா.
காவியா அங்க உட்காந்தாலும் விட மாட்டேங்கிறா.
திருப்பி வருவா இங்கிட்டு. போதுமா கவி?
அக்கா பாவம் சாமி, உட்காந்தா போதும், உட்காந்தா போதும் விட்டுடா.
போதுமா? ஏய் உக்கார அங்கே.
ஏக்கா அடி வாங்க போறேன்.
2 பையன் ஒரு பொண்ணுமா. 2 பையன் ஒரு பொண்ணு.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம். ஆ சரி சரி சரி. போ.
சாப்பிட்டீங்களா? அண்ணி சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாச்சா எல்லாரும்? வீடியோ பார்க்குற எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஆ சரி மாமா. 2 பையன் ஒரு பொண்ணு. Super super. எனக்கு 2 பொண்ணு. தேவர் இவர்தான் கடைக்குட்டி. ஏ சிரிப்பு.
ஐயோ மாமாக்கு பை சொல்லு.
ஹாய் மாமா சொல்லு. மாமா மாமா. ஆ, அண்ணா சதீஷ் அண்ணா, சத்யா அண்ணா, பேங்க் ஆபீசர் மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காணாம போயிட்டீங்களே, என்னாச்சு? பேங்க் ஆபீசர் நல்லா இருக்குல்ல? நானே வச்சுக்கிறேன் அதை. கவிமா எல்லாருக்கும் ஒரு பாட்டு பாடி சொல்லு.
லைவ்ல இருக்க எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாம் எப்படி போயிட்டு?
சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
ம் ம், ம். ம். எங்க போகணும்? எங்க வர?
அவ இப்ப அவ மடியில உட்காந்து.
ஆ, ஒருத்தன் படிக்கிறான், இன்னொரு பையன், ஒருத்தன் 10 படிக்கான், இன்னொரு பையன் 7ஆ படிக்காமா. அப்படியா? 10வது 7வது. சரி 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 மாமா. நல்லா படிக்க வை, நல்லா படிக்க வை.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
படிக்கட்டும், படிப்பு தான் முக்கியம். ம் என்ன சொல்லும்? படிக்கணும் தானே? ஸ்கூல் போறியா? நீ பால்வாடி ஸ்கூல் போறியா? ம் சரி, நாளைலேருந்து போ. ஆமா உங்களுக்கு பால்வாடி ஸ்கூல் இருக்குதா நாளைக்கு? இருக்குதா? சரி, இருந்ததுன்னா நான் கூட்டு போய் விட்டுருவேன்.
மெசேஜ் பண்றேன்.
ம் சரி மச்சான். ஓகே மாமா.
தலைய போட்டு அமுக்குறப்பா.
ஓகே மாமான்னு அவரும் சொல்றாரு. ம் சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஜாலியா இருங்க. வீடியோ போடுங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் வீடியோ எல்லாத்தையும். நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
உங்க வீடியோ தான் ரொம்ப வருத்தமாவே இருக்குது. ஆனா எப்படிதான் வீடியோ போட்டாலும் வியூஸே போக மாட்டேங்குது. இன்னொரு ஓபன் பண்ணீங்களா?
அது என்ன என்னாச்சுன்னு தெரியல.
அதுல போட்டு பாருங்க.
என்னதே நான் கொஞ்ச நாளாக வந்து சரியாக வீடியோ போடுறதில்ல. அப்புறம் திருப்பி திருப்பி நான் வீடியோ போட்டு நடுவில் நிறைய பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனையும் சரி, ஊர்லேயும், அதனால தான் சரியாக வீடியோவே நான் ரன் பண்ணலை.
நான் சொல்லிட்டு இருப்பேன் டெய்லி அவர் பாப்பாரு.
அதனால் என்னவோ தெரில, இப்போ வந்து முந்தைய மாதிரி எனக்கு ரன் ஆகிறதில்ல. இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீடியோவை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நைட் ஷிஃப்ட்டு இப்போ தான் எந்திரிச்சேன். அப்படியா? சரி சரி மாமா, சரி மாமா. நைட் ஷிஃப்டா? இப்போ திருப்பி இப்போ நைட் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போகணும். வேற என்ன சொல்கிறது? இந்த மானிட்டேஷன் ஆச்சா இல்லையா, என்ன ஆகுதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. அது ஒழுங்காகவும் படிக்க தெரிய மாட்டேங்குது. யூடியூப்ல என்னென்ன செட்டிங் வருதுன்னே ஒன்றும் புரியல. கவி, தூக்கம் வந்துச்சா? எந்திரா பாப்பா படிக்கிட்டு.
இப்பதான் தூங்கணும். சொல்றேம்மா அங்கேயும் உட்கார மாட்டேன். காவியா நீ ரொம்ப அடம் பிடிக்கிறான். காவியா நீ அடி வாங்க போற.
ஆமா, என்னடா இது?
அவ பாவம் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கிறான்.
என்னது இது?
நெத்தியில
ஏதோ ஒட்டிச்சு. வீடியோ ஒரு நாளைக்கு 5 இல்லை 3 வீடியோ போடுங்க மச்சான். அப்படிதான் மாமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்றது, எப்படியாவது முன்னேறலான்னு ஒரு ஆசை தான். என் வேலை ரொம்ப கடுமையாக போயிட்டு இருக்கு. இதுலயாவது சரி ஏதாவது கை கொடுக்கணும்னு தான். ஆனால் ரொம்ப வருத்தமாக இருக்கு. பார்க்குறவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, என்ன சம்பளம் வருதா சம்பளம் வருதான்னு. நான் சந்தோஷத்துக்கு ஆமாம் 1 லட்ச ரூபாய் வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பேங்க்ல போட முடியல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறேன். லைக் போட்டேன், thank you மாமா. ஃபர்ஸ்ட் லைக்கே நீ தான் போட்டிருக்க போல இருக்கு.
தேங்க்யூண்ணா.
ஓகே ஓகே, அந்த மாதிரி நிலமை போயிட்டு இருக்கு.
வேற ஐடி நீங்க மாத்துனீங்களா அண்ணா? அதுல வீடியோ போடுறீங்களா இல்லையா?
அது இருக்கே, ரெண்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வீடியோ போடுறது இல்லையா?
இருக்கே இருக்கே, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ பார்க்கல. அஜித் ஏகே அஜித் சில்ட்ரன்ஸ் லைவ்ல கிட்ட கொடுத்து உங்களுக்கு பிரதர்.
அப்படி வச்சுட்டு அங்க போய் பாய் போட்டுக்கிட்டு வச்சுட்டு போ.
சில்ட்ரன்ஸை லைவ்ல காட்டக்கூடாதா? தெரியலையே. அதை பற்றிலாம் நமக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் லைவ்ல விட்டுருக்க மாட்டேன். சில்ட்ரன்ஸை லைவ்ல காட்டக்கூடாது, உங்களுக்கு தெரியாதா பிரதர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
அங்க
உண்மையிலே தெரியாது. நான் யூஸ்வலாக எப்பயுமே போடுற மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். அப்புறம் எல்லாரும் பசங்க எத்தனை பேர் கல்யாணம் ஆயிடுச்சா என்ன ஏதுன்னு எல்லாரும் கேட்குறாங்க இல்லையா, அதனாலே அவங்க காட்ட வேண்டிய சூழ்நிலை.
அந்த ரூம்ல போய் போட்டு
பொய்யா ஒன்றும் நடிக்கலைல்ல, பொய்யா நடிச்சாதான் தப்பு, உண்மையா தானே இருக்கேன்.
பெட்டிலே படுத்துக்கிறியா? ஏன் நம்ம வெளியில தான் படுக்க போறோம்.
ம்
சரி போடு.
இங்கேயா? சரி தூங்கு. எல்லாம் இப்போ வீடியோலாம் முன்ன மாதிரி இல்லை. என்ன சொல்கிறது, நல்லா ஆபாசமாகவும் அசிங்கமாகவும் காட்டி நடிக்கிறவங்களுக்கு தான் வியூவர்ஸு லைக்கு எல்லாமே போகுது. அது என்ன டெக்னாலஜின்னு எனக்கு ஒன்றும் புரியலை. வேஷம் கட்டி போகிறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நான் எவ்வளோதான் வேஷம் கட்டினாலும் வர்றது வர்றது தான் வருது.
இங்க.
வேஷமே இல்லாத சும்மா மூஞ்சி காட்டுறவங்களுக்கெல்லாம் அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடுது லைக்கு. இருக்கட்டும், எனக்கும் ஒரு காலம் வரும்.
அங்க
என்னம்மா?
போடி.
லைனில் இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. லைவ்ல வரும்போது நமக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். ரொம்ப நாள் லைவ்ல வரலன்ட்டு யாரும் வராமல் இருக்காதீங்க. ஏய் சண்டை போடக்கூடாது, கம்முன்னு படுங்க. நீ இந்த பக்கம் படு. ஆ படுத்துக்கு. ஓகே. உங்களெல்லாம் வீடியோவில் காட்டக்கூடாதான் ஒரு அண்ணா சொல்கிறாரு. சில்ட்ரன்ஸ் எல்லாம் வீடியோவில் காட்டக்கூடாதுன்னு தெரியாது எனக்கு.
ஏன் அது கார்பரேட் வருமா?
தெரியலையே, அவருக்கு தெரிஞ்சது ஏதோ சொல்கிறாரு.
கார்பரேட் வருமா அதுல?
காப்பிரைட் அப்படின்னு வருமா என்னன்னு எனக்கு தெரியாதே. தெரிஞ்சா நான் ஏன் இப்படி வீடியோ போடுறேன்?
லைவ்ல ஏன் அது காட்டாம எப்படி இருக்க முடியும்?
எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்கன்னா ஒரு மெசேஜ் ஒன்று தட்டி விடுங்க. 8 மணி, சில பேர் 8 மணிக்கு மேலே தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அதான் நிறைய பேர் வராமல் போயிட்டாங்க. நம்ம முன்னாடி இருந்தே ரொம்ப ரன் பண்ணி போட்டிருக்கோம்.
அப்புறம் ஒரு நாள் லைவ் போட்டோம்ல, கரண்ட் ஆஃப் ஆச்சுல, அதுக்கப்புறம் நீ லைவே போடல.
ம். ஆமாம், கரண்ட் இல்லாத நேரத்தில் என் மூஞ்சி யார் பார்ப்பாங்க?
அதுக்கப்புறம் லைட் வந்துச்சு.
நான் போடல.
ஏய் வாங்க காப்போம்.
ஏய்
எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன மெசேஜ் பண்ணணும்னு தெரியலையே, என்னன்னு தெரியல.
பாக்கட்டு பாக்கட்டும், யாருன்றது பார்க்கணும்ல. முகம் திடீர்னு அடையாளம் இல்லாமல் போய் தெரியாமல் போய்க்குதோ என்னமோ. தெரிஞ்சவங்களே நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. எதுக்கு கமெண்ட் பண்ணணுன்ட்டு உக்காந்துருக்கோம்.
தெரிஞ்சவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
<laughs>
3 பேர்
அப்பா காவியாவை பாரு, கால் பண்ண காவியா.
கவிமா
காவியா அம்மு
அவங்க படுக்க
அவங்க போங்க, துணி போட்டு விட்டுருவாங்க எல்லாத்துக்கும். தூங்க
வச்சுட்டு
நான் அங்க போய் படமா இல்லை, பெட்டில் சூடு.
வச்சுட்டு போட்டு பயமா கேட்குறேன்.
ம்.
வச்சுட்டு போட்டு நீங்க அதை பற்றி சொன்னாங்க.
யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
பார்க்கட்டும். என்னப்பா இப்போ ஏதாவது பேசுறாங்கன்னு தெரியணும்ல. அதான் வேண்டி கொட்டாய விடாத.
தூக்கம் வருது.
தூக்கம் வருதான். வீடியோ போட்டு 1/4 மணி நேரம் முழுசா முடியல. தூக்கம் வருதாம்ல. தூங்குற மாதிரி இருந்தா போய் தூங்கு போ.
காவியா நீ தூக்கு.
போறியா?
நீ தான் போகணும், நாங்க தான் இப்படியே படுத்துட்டோம்.
ம். நான் வெளியே தான் போய் படுக்கணும். வெயில் டைமு தாவரத்தில் தான் வெளியே தான் படுத்துக்கிறேன். சீட்டு வீடு ரொம்ப அனலாக இருக்கு.
என்ன
அதனால தான் வெளியே தான் போய் படுத்துக்கிறோம். அஜித்ன்றவங்க மெசேஜ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் காணோம். ஓகே,
சரி கட் பண்றேன்.
அந்த மாதிரி லைவ்லேயே சொல்லக்கூடாது தெரியுமா உனக்கு?
ஓகே, யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதனால தான்.
யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா இந்த வீடியோ அடுத்தது பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது கட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
சொப்னப்படுறாரு.
நான் தான் இப்போ சொல்லுவேன். ஆமாம், நான் தான் இப்போ மாட்டி விட்டேன்.
காவியா அம்மாக்கு முத்தம் கொடு.
நீ இன்னும் தூங்கலையா? போய் படு போ. போங்க.
உங்க மாமா தான் பார்த்துட்டு இருப்பான், பாய் சொல்லு.
ஓய் சொல்லு. ஓய். ஏய், என்ன பண்றீங்க எல்லாரும்? ஒழுங்கா மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னு மெசேஜ் பண்ண சொல்லு. மெசேஜ் பண்ணுங்க. லைவ் பார்த்தா மட்டும் போதாது, கமெண்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ண சொல்லு. ஆ, லைக் பண்ணணும். லைக் பண்ணணும். ஆமா, லைக் பண்ணணும். அதெல்லாம் சொன்னாதான் அவங்க வந்து பார்த்துட்டு ஆ சரி சின்ன குழந்தை கூட சொல்லுதேன்னு வந்து போடுவாங்க. ம்.
<laughs> டப்புன்னு சொன்னதுல நீ இப்ப நீ சொன்னதுல எல்லாம் ஓடிவிட்டாங்க, பயந்துக்கிட்டாங்க பாரு. எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
ம்.
நீ மிரட்டினியா, அவங்களாம் போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
போயிட்டாங்க. எல்லாருக்கும் சாப்பிட்டு தூக்கம் வந்துருச்சா?
Galatta.
தூக்கம் வந்துச்சு. எல்லா வீட்லயும் இப்ப வெயில் அடிக்குதுல ஊர்ல, அதனால போய் தூங்க போயிட்டாங்க. சரி, குட் நைட் சொல்லு எல்லாருக்கும். Good night.
Good night.
Good night.
Good night.
நாளைக்கு சந்திப்போம். பாய்.
Bye.
பாய்.